Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. K P Y Bala தமிழ்நாட்டிற்கு ஆபத்தானவனா? இந்த கேள்வியை கேட்கும்போதே கொஞ்சம் சந்தேகமாக இருக்குல்ல, இதை கேட்கும்போதே கொஞ்சம் பயமாகவும் இருக்குல்ல. இது இன்று தமிழ்நாட்டில் மீடியாக்களால் பேசப்படக்கூடிய ஒரு பொருளாக மாறி இருக்கு. அதை இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் என்கின்ற அடிப்படையில் அதை வந்து பேசிக்கிட்டு வராங்க. இதில் என்ன நடக்குது, உண்மையில் என்ன நடந்தது, இது பின்னணியில் என்ன நடந்தது, இதைத்தான் நம்ம வந்து பார்க்கணும். இது என்ன உலக பொருளாதாரத்திற்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு, இரண்டு நாடுகளுக்கு உண்டான பிரச்சனைகளுக்கும் காரணமாக இந்த காமெடி நடிகர் விஜய் டிவி காமெடி நடிகர் வந்து அவர் மாறுவாப்லையா அப்படிங்கிறதுல ஒரு சின்ன செய்தி இருக்குது. சரி, ரைட், ஓகே. எத்தனையோ பேர் உதவி செய்கிறாங்க. கொரோனா காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்வர்யா ராயோட இணைத்து பேசப்பட்ட விவேக் ஓபராய் அப்படிங்கக்கூடிய வந்து ஏகப்பட்ட உதவி செஞ்சான். அப்படியே தமிழ்நாட்டில் அவருக்கு வந்து அப்படியே செலவைக்கிறது மாதிரி செஞ்சாங்க. இன்றைக்கி அவர் எங்கே இருக்கிறாரு தெரியாது. அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரா? கிடையாது. வட இந்தியாவிலிருந்து எத்தனையோ பேர் தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்கிறேன்னு சொல்லி ஓடியாரா. சுனாமி டயத்தில் ஒரு குரூப் ஒன்று ஓடியாந்துச்சு. அவங்கெல்லாம் கடைசியில் வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்களா? கிடையாது. வட இந்தியாவில் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்களா? கிடையாது. இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாபக்கேடு என்னன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, ஒரு தையல் மிஷினோட வருவான், ரெண்டு பேருக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது மாதிரி வருவான். அவனை வெளியிலே யாரும் தெரியாது. ஆனால் இந்த சினிமாவில் நடிக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஆள் இருக்காங்க இல்லையா, நான் ஒரு பட்டியல் போடுறேன். இதை வந்து எம்ஜிஆரை போல அப்படின்னு சொல்லி பேசிக்கிடுவானுங்க. எல்லாரும் எம்ஜிஆராக ஆகிவிட முடியாது. தான் இறந்த பிறகும் தன்னுடைய சொத்துக்களை வாய் பேச முடியாத, காது கேட்க முடியாத பார்வையற்றவர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகள் அத்தனை பேருக்கும் கொடுத்து விட்டு மறைஞ்சவர் எம்ஜிஆர். அப்படி ஒன்று இங்கே ஒரு யோக்கியம் இருந்தானா அந்த யோக்கியனை காட்ட சொல்லுவோம். நான் சொல்கிற செவிலியர், கண்ணுக்கு தெரியாத உதவி செய்யக்கூடிய ஆயிரம் ஆயிரம் தோழர்கள் இருக்கிறாங்க. என்னிடமே கொடுப்பார்கள். ஒரு பிறந்த நாள் வருகிறதோ, ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய துக்கத்துக்கு உண்டான நினைவு நாள் வருகிறதோ, என்கிட்டயே கொடுப்பாங்க. நான் அதை வெளியே போடுறது கூட பயப்படி மூஞ்சியை பிளர் பண்ணிடுவேன். சமீபத்தில் கூட தோழர், என்னுடைய சகோதரர், என்னுடைய அண்ணனாக நான் மதிக்கக்கூடியவர், அவர் வந்து ரொம்ப முக்கிய, என் திருமணத்திற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் தோழர் திருமா தோழர் விநாயகமூர்த்தி அவர்களின் ஒரு குடும்ப நிகழ்வுக்கு ஒரு நிகழ்ச்சி கூட நாங்கள் அரிசியை கொடுத்தோம்னா அந்த அரிசியை நான் வெளியிடுறது, அந்த மூஞ்சி கூட வெளியே காட்ட மாட்டேன். சில தன்மைகள் இருக்குது, அது சில தன்மை. அப்போ அவங்க கேட்டும்போது கூட சொன்னேன், இல்லைன்னே நம்மக்கிட்ட கை நீட்டுறவங்களை வந்து நம்ம கொடுக்கறத வாங்குறதுக்கு வாரவங்களோட முகத்தை நம்ம வெளியே காட்டக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறத அறம் பாடுகிறது நம்ம.
அப்படி நம்ம நினைக்கிறதுனாலயே இருக்கிறதோ நம்ம போய் யாருக்கிட்டையும் கேட்க மாட்டோம். ஒரு இதுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி நிற்கிறது நம்ம. இது எங்கே வந்து பாதிக்குதுன்னு கேட்டால் ஒரு நாட்டை வந்து இதை பாதிக்கும். நான் அந்த கருத்தில் தான் சொல்கிறேன். இதை நான் ரொம்ப நாள் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனால் நிறையா பேர் இன்றைக்கி மீடியாவில் பேச ஆரம்பிச்சதுனால என் மனசில் இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். அரசியலை நாசப்படுத்தி மக்களை நாசப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் நாட்டையும் அசிங்கப்படுத்தி விட்டு போயிடுறாங்க. ஒன்றுக்கு மற்றது. இந்த விஜயகாந்த் யார் சொல்லுங்க? விஜயகாந்துக்கு என்ன இது? அந்த சினிமா படத்தில் ஷூட்டிங் ஆரம்பிச்சிருப்பாங்க. நான் இப்போ சொல்கிறத பார்த்து கத்தக்கூடாது யாரும் வந்து, நான் ஆதாரத்தோடு தான் சொல்கிறேன். நம்ம வந்து ஒன்றும் கிடையாது. ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் எடுத்துக்காட்டு ஆகிக்கோங்க. இல்லை யாரும் இல்லை எனக்கு அப்படின்னா நீங்கள் வந்து பேசுங்க, நீங்கள் வந்து அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை. ஆர்கே செல்வமணி சொன்ன கருத்துக்களோ இல்லை விஜயகாந்த் அறிமுகப்படுத்தக்கூடிய நடிகர்கள் எதுக்குள்ளே எல்லாத்தையும் பாருங்கள். சோறு மட்டும் போடுவார், சம்பளம் யாரும் கொடுத்துருப்பாங்கன்னா யாரும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் சாப்பாடு நீங்கள் எங்கே வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், வச்சுக்கலாம். அவர் என்ன செய்தார் அதுதான் முக்கியம். ஒரு தையல் மிஷின் இதுதான். அது எப்படி செய்தி ஆகுது? இவங்க எப்படி அரசியலுக்கு வராங்க? கடைசியில் அரசியலுக்கு வந்து விஜயகாந்த் மக்களுக்காக போராடி ஒன்றிய அரசுக்கு எதிராக ஒரு திட்டத்திற்கு போராடின ஒரு காட்சி ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் நீங்கள். ஏதாவது ஒன்று, ஒரு ஆர்ப்பாட்டம் மாதிரி இல்லை, இன எழுச்சிக்கு உண்டான ஒரு ஒரு முத்திரை பதித்தது மாதிரி ஒரு நிகழ்ச்சியை ஒன்றை சொல்லுங்கள். இவங்கெல்லாம் எதுக்கு அரசியல் வந்து போட்ட காசுகளை பாதுகாப்பதற்காகவும் சம்பாதித்த காசுகளை தக்க வைத்துக் கொள்வதற்காகவும் தான் இன்றைக்கி அரசியல் கட்சி நடத்திக்கிட்டு இருக்க. இன்றைக்கி அவர் பொண்டாட்டி பிரேமலதா விஜயகாந்த் உள்ளிட்ட பேரம் பேசுவதற்காக கட்சி வச்சிருக்கிறார். விஷால் தமிழ்நாட்டை நான் தான் காப்பாற்ற போகிறேன் அப்படிங்கிற லெவலில் அவன் ஓடி வந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சு என்ன செஞ்சான்னா, அவன் ஒரு தையல் மிஷினு, சைக்கிளு, ரெண்டு பேருக்கு ஃபீஸ். இதில் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது பாருங்கள். சூர்யா அகரம்ங்கிற ஒரு ஃபவுண்டேஷனை வச்சு ஒரு டீம் வச்சு, அது வெளியிலேயே யாருக்கும் தெரியாது, அவர் எந்த தொடர்புக்குள்ளேயே இருக்க மாட்டாங்க. இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு நிகழ்ச்சியை மட்டும் வச்சு நடத்தி அந்த வேலையை மட்டும் செய்வாங்க. நல்லதும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இப்போ பாலா, நீங்கள் செய்கிறீங்களே செய்தி, உங்கள் மேலே வரக்கூடிய குற்றச்சாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய முக்கியமான செய்தி என்ன இருக்குது? நீங்கள் கொடுத்த ஆம்புலன்ஸ் வந்து அந்த நம்பர் ஆம்புலன்ஸுக்கு உண்டான வண்டி நம்பர் இல்லை. அப்போ அது என்னது? நீங்கள் ஏமாந்துருக்கீங்களா, இல்லை இது ஒரு திட்டமிட்ட பின்னணியின் கீழ் இருக்கிறதா? உண்மையிலே உதவி செய்கிறேன்னு சொல்கிறீங்க. உங்கள் நண்பர் ஒருத்தர் கூடயே இருக்கக்கூடிய அந்த விஜய் டிவியில் தான் நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தோழர் மூலமாக நீங்களும் சேர்ந்து சின்ன சின்ன உதவி செய்கிறீங்க. அது இணையங்களில் முகநூலில் கொடுக்குறீங்க, சைக்கிள் கொடுக்குறீங்க, அரிசி கொடுக்குறீங்க, சாப்பாட்டுக்கு உதவி செய்கிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. இப்போ ரெண்டு செய்தி உங்களுக்கு வந்து வந்திருக்கு. நீங்கள் கொடுக்கக்கூடிய வாகனங்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாருக்கும் போய் சேருதா அப்படின்னா அது கிடையாது.
யாரோ ஒருத்தர் கேட்குறாரு, அவருக்கு போய் ஒன்றே கால் லட்ச ரூபா வண்டியை கொடுக்குறீங்க. அந்த ஒன்றே கால் லட்ச ரூபா வண்டியினால் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பிரச்சனை என்ன இருக்குது? அந்த வண்டி நம்பர் என்ன? யார் பேரில் வாங்கப்பட்ட வண்டி? இது இன்னைக்கு கேள்வியாக வருது. இது எல்லாமே ஆம்புலன்ஸில் வருது. நீங்கள் ஆம்புலன்ஸுக்கு கொடுக்கக்கூடிய வண்டி நம்பரில் வந்து அது ஒரு சிக்கல் வந்துருக்கு. இது உங்களுக்கு தெரிஞ்சு, நான் மீண்டும் சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சு நடந்திருக்கா, இது தெரியாமல் நடந்திருக்கா, நமக்கு தெரியாது. இதை வந்து ஒரு அலர்ட்டுக்காகத்தான் சொல்கிறேன். நீங்கள் யாருக்கும் பின்னணியாக இருக்க போகிறீர்களா என்ன? நீங்கள் இப்போ ஒரு சினிமா படித்து காந்தி கண்ணாடின்னு ஒரு படம் நடிச்சிங்க. அந்த படத்துக்கு வந்து சம்பளம் கூட நடிக்க வாங்காமல் அப்பாவியாக இருக்கிறாப்புலங்கிற உங்களுடைய தேவை வருது. நான் வேடனை பற்றி பேசுகிற பொழுது நான் சொன்னேன், வேடா நீ இனிமேல் தான் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஒன்று நீ கபலீகரம் செய்யப்படுவாய், அப்படி இல்லை அப்படின்னா உன்னை விலை கொடுக்க வேண்டிய சூழல் வரும் உனக்கு, அதாவது பாதிப்பு வரும். விலை கொடுக்கணும்னு தவறாக நினைக்க, அது எப்படி வேணாலும் இருக்கலாம். இந்தியாவுக்குள்ளே அதில் ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் இல்லை, நிறைய உலக அளவுகளில் அது எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அதே மாதிரி நிலைமை வந்திருக்கு இல்லையா, அதை சொல்கிறேன். இன்னொன்று, இப்போ நீங்கள் டாக்டர் மருத்துவமனை, என்னுடைய கடைசி ஆசை மருத்துவமனை. மருத்துவமனை எங்கே கட்ட போகிறீங்க? நான் ரொம்ப முக்கியமான விஷயம் நான் சொல்ல வந்த டாபிக் விமர்சனத்திற்கு ஆகி ஆளுக பேச வந்ததுன்னா எல்லாம் ஓகே. உங்களுக்கு ஒரு மருத்துவமனை கட்டுறதுக்கு உண்டான ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு யார் கொடுக்குறா? பின்னணியில் என்ன இருக்குது? மருத்துவம் என்ன இருக்குது? இன்றைக்கி மருத்துவத்தில் வந்து கிட்னி எடுக்கிற வேலையிலேருந்து எல்லா பிரச்சனைகளும் விமர்சனத்திற்கு உண்டாயிருக்கு. ஜெ பாலாவுக்கு எச்சரிக்கைக்காகத்தான் இதை நான் வந்து சொல்கிறேன். மிகப்பெரிய ஒரு தொண்டு நிறுவனம், மிகப்பெரிய மருத்துவமனையில் medical காலேஜில் நடக்கக்கூடிய சம்பவம் இரண்டு மாதங்களுக்கு முன்னால் பேசப்படும் பொருளாக ஆனதா இல்லையா? இந்த மருத்துவமனைக்கு பேக்கப் யார்? நீங்கள் தமிழ்நாட்டில் எத்தனை மருத்துவமனை இருக்கிறது? நான் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய ராஜபாளையத்தில் இதை பக்கத்தில் இந்த இந்த நான் பேசுகிற என்னுடைய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய காம்பவுண்டு மெயின் இடத்துல பிரசவ ஆஸ்பத்திரி. தினமும் நூற்றுக்கணக்கான பெண்கள், ஒரு மாதத்திற்கு ஆயிரக்கணக்கான பெண்கள் பிரசவ ஆஸ்பத்திரி. கொஞ்சம் தள்ளி பெரிய ஆஸ்பத்திரி, அரசு மருத்துவமனை இருக்குது. டெய்லி ஆயிரம் பேருக்கு மேலே வரக்கூடிய தெருவுக்கு தெரு மருத்துவமனை இருக்குது. எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, எல்லாம் இருக்குது. எல்லா பில்டிங் ஸ்ட்ரக்சர்ஸும் தமிழ்நாட்டுக்குள்ளே உருவாக்கிட்டாங்க. மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய மருத்துவ கல்லூரிகள் தமிழ்நாடு அரசு கொடுக்குது. அதுதான் இந்தியா இப்போ கபலீகரம் செய்யுது. இப்போ என்ன குறை தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தது, என்ன கேடு இங்கே தமிழ்நாட்டுக்கு? ஆட்சி எந்த ஆட்சி வேணாலும் இருக்கட்டுங்க, இதை நான் ஆட்சிக்காக சொல்ல, திமுக ஆட்சியாக இருக்கட்டும், அண்ணா திமுக ஆட்சியாக இருக்கட்டும், கூட்டணி ஆட்சியாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், தமிழ் மண்ணில் வாழக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் மெடிக்கலில் வந்து மருத்துவத்தில் நம்பர் ஒன்றாக இருக்கக்கூடியது. நீங்கள் நல்லா யோசிக்கணும். கருவுற்ற பெண்களுக்கு சத்தூர் மாத்திரையிலிருந்து அவர்களுடைய ப்ரெஷர் பார்க்குறதுல இருந்து அட்டண்டன்ஸு எல்லாமே எடுத்து வீட்டுக்கு தேடி வந்து மருத்துவத்தை கொடுத்து குழந்தை பேர் வரைக்கும் இருந்து குழந்தை பேரில் இருக்கக்கூடிய அதுக்கு பிறகும் அவங்களுக்கு பாதுகாப்பு திட்டங்கள் அத்தனையும் கொடுத்து ரெண்டு பெண்கள்னா அவங்க பேரில் இன்சூரன்ஸ் உலகத்தில் எங்கேயுமே கிடையாதுங்க, அவ்வளவுமே செய்கிறாங்க. நீங்கள் medical காலேஜ் medical ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டணும்னு சொல்கிறீங்களா, ஹாஸ்பிட்டலுக்கு உண்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் நீங்கள் கொண்டு வந்து கொடுக்கணுமே, பல கோடிகள் ஆகும். அதில் ஒரு சின்ன ஸ்கேன் மிஷினை நீங்கள் வாங்கி வைக்கணும், ஒரு இசிஜி எடுக்கக்கூடிய மிஷின் வைக்கணும், எல்லாமே லட்சக்கணக்கில் ஆகும். நீங்கள் ஒரு டாக்டரை உருவாக்கணும், அரசு ஒன்று மருத்துவராக இருக்கக்கூடிய ஒரு டாக்டருக்கு சம்பளம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே கொடுக்கணும். நர்சஸ் செவிலியர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் சம்பளம் கொடுக்கணும். நீங்கள் எத்தனை டாக்டர் எம்பிபிஎஸ் வைப்பீங்களா, எம்டி வைப்பீங்களா, எம்எஸ் வைப்பீங்களா, எத்தனை வகையான மருத்துவத்துக்கு நீங்கள் வைப்பீங்க, இதுக்கு என்ன தேவை வந்தது, யார் உங்களிடம் கேட்டது இப்போது? அப்போ இதுக்கு உண்டான பொருளாதார ஸ்ட்ரக்சருக்கு பின்னாடி நீங்கள் எப்படி ஒரு கட்டடத்தை கட்டிடுறீங்க, ரைட்டு, சம்பளம் யார் கொடுப்பாங்க, எத்தனை வருஷம் நீடித்த ஆயுள் இருக்கும்? மிகப்பெரிய கஷ்டம் பாலா, உங்கள் மீது சந்தேக பார்வை வருகிறது. அதனால தான் சொல்கிறோம். ஒன்று மடங்கள் வச்சுருப்பாங்க, அவன் நடத்துவான், நல்லா கவனிக்கணும். மாதா அமிர்தானந்தமயின்னு சொல்லி கையை கூட்டிக்கிட்டு இப்படி ரெண்டு நிற்குங்க, அதுக்கு கோடிக்கணக்கில் ஸ்பான்சர் பண்ணுவாங்க, கொடுப்பாங்க, அதில் பண்ணுவாங்க. எத்தனையோ இதய நோயாளிகள் நல்லதுக்கும் நடக்கு, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது, வைக்க முடியாது. இந்த கண் மருத்துவமனை, அரவிந்த் கண் மருத்துவமனை நடத்துவாங்க, இலவச கேம்ப் போடுவாங்க, அதுக்கு சைடு ஸ்பான்சர் என்ன நடக்கும், நல்லதும் நடக்கும், அதுகளில் இருக்குது. நீங்கள் சின்ன சின்ன உதவிகள் செஞ்சு இன்னும் ஒரு சின்ன சின்ன கேரக்டர் வந்து உங்களுடைய தகப்பனார் பெட்ரோல் பங்க்கில் தான் வேலை பார்க்கக்கூடிய நிலைமைன்னு ஆணை வந்த பிறகு விஜய் சேதுபதி சொன்னதைத்தான் நினைவுபடுத்துகிறேன். உன்னை நீ பலப்படுத்திக்கொள், உன்னுடைய உன்னை யாரும் பயன்படுத்திக்கிடாமல் அதை நீ சரியாக பார்த்துக்கணும். அதை தான் எல்லாருமே எச்சரிக்கிறாங்க. ஒரு சாதாரண ஒரு சின்ன பொறி தான் ஒரு தீப்பிடித்து எறிவதற்கு ஒரு காரணமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அனுமன் வாலில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன இதுதான் இலங்கை நகரம் தீப்பிடித்து எறிந்துன்னு சொன்னாங்க இல்லையா? அப்போ ஒரு சின்ன பொறி தான் எல்லாத்துக்கும் காரணமாக இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க, வைப்பாங்க. நீங்கள் வெளிநாடு போனதாகவும் வெளிநாடு போயிட்டு வந்த பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் வந்ததாகவும் சொல்லப்படுகிற காரணம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமானது. அதையெல்லாம் நீங்கள் நோட் பண்ணணும். இது பாலாவின்காக சொல்கிறேன். எத்தனையோ பேர் பேசுகிறாங்க, அது வந்து செய்தியாக போயிருக்கிறோம். நமது சேனல் மூலமாக, யூனிவர்ஸ் மூலமாக சொல்லக்கூடியது வந்து உங்களுடைய இலவச செய்தி சொல்கிறீங்கன்னா உங்களுடைய பேஜில் அப்லோட் பண்ணுங்கள், போதும். வெளிப்படைத்தன்மையாக செய்யுங்கள். அதை மறைத்து நீங்கள் எதுவும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ உங்கள் மேலே குற்றச்சாட்டு வந்து விட்டது, அதுக்கு நீங்கள் அகலக்கால் வைக்கிறீங்க.
பெத்த தாயை, பெற்ற தகப்பனை, தனது குடும்பத்தை பாதுகாக்க முடியாத வேறு எதுவுமே பாதுகாக்க முடியாது. நீங்கள் அவங்க மேலே அக்கறைப்படாமல் நீங்கள் வெளியாள்கள் மேலே அக்கறைப்படுதீங்கன்னா உங்கள் மேலே சந்தேக பார்வை வரத்தான் செய்யும். அதில் மாற்று கருத்தில் விதிவிலக்குகள் இருக்கும். தாய் தகப்பன் பிரச்சனை, அண்ணன் தம்பி பிரச்சனை எல்லாம் மாற்றக்கூடிய பிரச்சனை இருக்கும். ஆனால் உங்களை நீங்கள் பலப்படுத்தி கொண்டு மிகப்பெரிய மருத்துவமனையை நீங்கள் கட்டப்போகிறேன் என்று சொன்னால் உங்களை நம்பி எத்தனை டாக்டர் வந்து உட்காருவா, எத்தனை நர்சஸ் வந்து உட்காருவாங்க, பேஷண்ட் வரக்கூடிய அந்த என்ன நீங்கள் கேரண்டி கொடுப்பீங்க? சிக்கல் இருக்கிறது பாலா. எச்சரிக்கைக்காகத்தான் இந்த பதிவு. சின்ன சின்ன விஷயங்கள் பெரியது. இப்போ எங்கள் ராஜபாளையம் நாங்கள் இருக்கிறோன்னா எத்தனையோ உதவிகள் சுற்றி சுற்றி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது அன்னதான நிகழ்ச்சியிலேருந்து சிறு சிறு கல்வி உதவி திட்டம் வரைக்கும் நீங்கள் இருக்கோம். எல்லோருக்கும் எல்லாம் செஞ்சு விட முடியாது. கவர்மெண்ட் அரசாங்கம் செய்துன்னு வச்சுக்கோங்களேன், கொரோனா காலங்களில் பண உதவியிலிருந்து மாதம் மாதம் படிக்கக்கூடிய பெண்களுக்கு, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய பெண்களுக்கு கொடுக்குறாங்க. ஆதிதிராவிட ஷெட்யூல் ட்ரிப்ஸுக்கு ஸ்காலர்ஷிப்லேருந்து எத்தனை எத்தனையோ உதவிகள் கொடுத்துக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுடைய திறமைகள் மூலமாக இருக்கிறது என்று சொன்னால் அதை சரியான வழியில் முறையான பயனாளர்களுக்கு வெளிப்படைத்தன்மையோடு செய்யுங்கள். உங்கள் மேல் கரும்புள்ளி வருவதற்கு ஆரம்பித்து விட்டது, அதை முளையிலேயே கிள்ளி எறிந்து விடுங்கள்ங்கிறது தான் பாலாவுக்கு சொல்லக்கூடியது. உங்களை அறியாமல் நீங்கள் உங்களுக்கு யாரும் பேக்கப் வந்து விட்டால் அதை விட்டு வெளியே வந்து விடுங்கள். அது உங்களுக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது. நன்றி, வணக்கம் தோழர்களே.